வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பா ரஞ்சித் அவர்களுடைய தங்கலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பா ரஞ்சித் அவர்கள் பேசின ஒரு பாயிண்ட் இப்போ ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் தீண்டாமை இருக்கு பார்த்தீங்களா, அன்டச்சபிலிட்டி, அது வேறு வடிவமாக மாறி இருக்கு. தீண்டாமை இன்னும் வந்து ஒழியலை, அது வேற வடிவம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பா ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு. வேற வடிவமா என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னிப்பாக கவனிக்கும் போது என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காருன்னா, இப்போ கிளாஸ் இருக்கு பார்த்தீங்களா, கிளாஸ்ல வந்து இந்த அன்டச்சபிலிட்டி வந்து இல்லாம பிளாஸ்டிக் கப்ஸ் மூலமாக அன்டச்சபிலிட்டி வேறு வடிவம் எடுத்திருக்கு. இப்போ பிளாஸ்டிக் கப்ஸ்ல வந்து டீ குடிச்சா என்ன பண்ணுவோம், குடிச்சிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவோம் பார்த்தீங்களா. தீண்டாமை இப்படி வேறு வடிவம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பா ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. நார்மலாக இந்த இரட்டை குவளை முறை அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நிறைய பகுதிகளில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஓகே, தீண்டாமையே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. வேங்கை வேங்கை வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம், தீண்டாமையை வந்து பார்த்துருப்போம். குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்த கொடூரம், இரட்டை குவளை முறை, அதெல்லாம் இன்னும் இருக்க தான் செய்யுது. இதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஆனால் பா ரஞ்சித் அவர்களுடைய பாயிண்ட்டு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னன்னா, இந்த டீ கடையில் பிளாஸ்டிக் கப் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கப்பு பின்னாடி அவர் வந்து தீண்டாமை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. போகிற போக்க பார்த்தா ஊசி போடக்கூடிய சிரஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தங்களுக்கு வேற வேற சிரஞ்சில் வந்து ஊசி போடப்படுது, இதுக்கு பேர் தான் தீண்டாமை. ஒரே சிரஞ்சில் எல்லாத்துக்கும் ஊசி போடுங்க, அதுதான் வந்து இது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் போல. இரட்டை குவளை முறை இது மாதிரி தீண்டாமை இன்னும் இருக்க தான் செய்யுது, அதெல்லாம் வந்து முற்றிலுமாக ஒழியணும். ஆனால் அந்த பிளாஸ்டிக் கப் பின்னணியில் ஒரு கதை சொல்றீங்க பார்த்தீங்களா, இது டோட்டலாக ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லை, அன்அக்செப்டபுள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இதை பார்க்குறோம். ரஞ்சித் அவர்களுடைய இந்த பாயிண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக இருந்த kushbu அவர்கள் அவங்களுடைய பதவியை ராஜினாமா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ராஜினாமா பின்னணியில ஏதாவது காரணம் இருக்குமா, kushbu அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கட்டாயப்படுத்தப்பட்டாங்க, ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. kushbu அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாருமே என்னை கட்டாயப்படுத்தல, என்னுடைய முழு விருப்பத்தின் பேரில் தான் அந்த தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினர் பதவியிலிருந்து நான் வந்து ராஜினாமா பண்ணேன். அதில் இருக்கிறதுனால ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே என்னால் வந்து வர முடியலை, பொலிட்டிக்கலாக சில கருத்துக்களை கூட என்னால் வந்து முன்வைக்க முடியலை, அதனால தீவிர அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு kushbu அவர்கள் பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையே அவங்க வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் வந்து தொகுதிக்காக வேலை பார்த்தாங்க. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்துச்சா, அதிமுக பார்த்தீங்கன்னா bjp க்கு அந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தா kushbu அவர்கள் அந்த தொகுதியில் வந்து போட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் கேட்காத பாமக கிட்ட, பாமக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை கேட்கவே இல்லை, அவங்களுக்கு வந்து அதிமுக அந்த தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க. கேட்ட பாஜகவுக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை ஒதுக்கல. ஏன்னா அந்த தொகுதியில kushbu அவர்கள் மூன்று வருடம் இரண்டு வருடமாக வேலை பார்த்து வச்சிருந்தாங்க.
தொகுதியே கேட்காத பாமகவுக்கு அந்த தொகுதியை அதிமுக வந்து ஒதுக்குனுச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு, பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அதிமுகவை நோக்கி இந்த கேள்வியை இன்னும் பாஜகவினர் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ மறுபடியும் kushbu அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்கிறத வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு தயாராகிறதுக்கான வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டில் ஒரு மூணு மாசம் ரெண்டு ரெண்டரை மாசம் படிக்க போறாரு பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடியே முக்கியமாக சில தொகுதிகள் பாஜக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை வச்சு நிறைய தொகுதிகளை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜக வேட்பாளர்கள், அவங்கள வந்து அந்த தொகுதிக்கு அனுப்பி நீங்க வந்து தொகுதி வேலையை வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தல் வேலையை இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க, கேம்பெயினை இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவுறுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அதன்படி பார்க்கும்போது நிறைய தொகுதிகளை நம்ம பார்க்குறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டி நகர் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் சென்னையில் இருக்கு. டி நகர் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க, bjp முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க, அதிமுக வெறும் பதினாலு பர்சன்டேஜ் தான். அப்ப நல்லா வந்து அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டு நல்லா கேம்பெயின் பண்ணால் திமுகவை ஓவர்டேக் பண்ண முடியும் பாஜகனால. இது டி நகர் பார்த்தீங்கன்னா டி நகரில் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் மட்டும்தான் மார்ஜின். மதுரை சவுத்துலையும் அப்படிதான். மதுரை சவுத்தில் திமுகவுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள் திமுக கூட்டணிக்கு விழுந்திருக்கு. தாமரைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்கு, வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் டிஃபரன்ஸ். டோட்டலாக மூவாயிரத்தி எழுநூத்தி பத்து வாக்குகள் தான் மார்ஜின். இது மாதிரி பல தொகுதிகளில் பாஜக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய பல தொகுதிகள் இருக்கு. நாகர்கோவில், கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் சவுத்து, ராமநாதபுரம், திருநெல்வேலி, வாசுதேவநல்லூர், தென்காசி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விருகம்பாக்கம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, ஓசூர், தளி, காரைக்குடி, கன்னியாகுமரி, வேளச்சேரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி, இது மாதிரியான தொகுதிகளில் bjp க்கு நல்லா வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ இந்த தொகுதிகளுக்கு இப்போவே கேண்டிடேட்டை வந்து போட்டு அந்த தேர்தல் வேலைகளை இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறையா தொகுதிகளை ஜெயிக்க முடியும், கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாமலை வந்து நம்புறாரு. ஸோ அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.